மலரட்டும் மலரட்டும் மனிதநேயம் இங்கு மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும்.
அன்பான சகோதரர்களே, இறைவனுடைய பேரருள் நம் யாவர் மீதும் பொழியப்படட்டுமாக. மனிதநேய மக்கள் கட்சி துவங்கப்பட்டு 16 ஆண்டுகள் முடிந்து தற்போது 17வது ஆண்டில் மிக சிறப்பாக இறைவன் அருளால் அடியெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. 16 ஆண்டு காலம் திரும்பி பார்த்தோமே ஆனால் சேவை அரசியலை மட்டுமே முன்னிறுத்தி எண்ணற்ற பல கட்சிகள் இருந்தாலும் இறைவனுடைய திருப்தியை முன்னிறுத்தி சேவை அரசியலை, மனிதநேய பணிகளை, தொண்டுகள் என்று சொல்வதற்கு ஒன்று ரெண்டல்ல, அது கொரோனா காலமாகட்டும், பேரிடர்களாகட்டும், ஆம்புலன்ஸ் மருத்துவம் போன்ற இரத்த தான உதவிகளாகட்டும், எல்லாவற்றிலும் முதன்மையாக முதலாவது கட்சியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த தாய் கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த பெரும் எழுச்சியான மனிதநேய மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. 5 ஆண்டு காலம் ஒரு சிறப்பு மிகுந்த தமிழக சட்டமன்ற உறுப்பினராக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெற்றி பெற்ற பேராசிரியர் MH Jawahirullah sir அவர்கள் கொஞ்சம் கூட எந்த விதமான கையூட்டும் லஞ்சம் லாவண்யமோ எந்த நபரிடமும் பணம் பெற்றதாக எந்த வரலாற்று செய்தியை கூட நீங்கள் பார்க்காததனால் திருவள்ளுவர் தமிழ் கழகம் என்ற பெயரில் ஒரு பாராட்டு விழாவே பேராசிரியர்களுக்கு நடத்தியதை நாம் மறந்துட முடியாது. அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர் என்று இந்த பகுதி முழுக்க தெரியும் எவ்வளவு சேவைகளை செய்திருக்கிறார்கள், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய 5 ஆண்டு கால பணிகளை செய்தார்கள் என்பதை நாம் புரிந்திருக்கிறோம். தற்போது பாபநாச சட்டமன்ற உறுப்பினராக பேராசிரியர் அவர்களும், மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினராக பொதுச் செயலாளர் அண்ணன் அப்துல் சமத் அவர்களும் இன்றைக்கு 2 பேரும் அதே போன்று மீண்டும் பேரெழுச்சியோடு சட்டமன்றத்தில் பணியாற்றி வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். மக்கள் பிரச்சனையை ஒவ்வொரு மக்களும், அது முஸ்லீம் பிற சமய மக்கள் என்று யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கான பிரச்சனையும் பொது பிரச்சனையாக, பொது கருத்தாக சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றும் துடிக்கக்கூடிய, அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மக்கள் நம்புகிறார்கள். தினமும் அலுவலகத்தை வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கிறார்கள். மனு பெற்று உடனே உடனே அதை பேசப்பட்டு தீர்க்கப்பட்டுக் கொண்டிருப்பதை சமீபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆற்றிய பணி என்ன என்பதை வீடியோ காணொலி தொகுப்பில் நாம் பார்த்திருப்போம். அற்புதமான ஒரு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டல்ல இன்னும் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களானாலும் நாடாளுமன்றம் வரைக்கும் நம்முடைய சேவை அரசியலை, மனிதநேய பணிகளை மனிதநேய மக்கள் கட்சி மிக சிறப்பாக கொண்டு போவதற்கு ஆளுமை மிகுந்த அடுத்த கட்ட தலைவர்கள், அடுத்த கட்ட பணிகள் நமக்கு தேவைப்படுகிறது. எழுச்சி மிகுந்த இந்த 17ஆம் ஆண்டு துவக்கத்தில் இன்னும் பேரெழுச்சியோடு மக்கள் பணியை, சமூக சேவையை, மனிதநேய பணிகளை அனைவருக்குமாய் செய்வதற்கு இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் உறுதியேற்போமாக. இந்த நாளில் நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் மக்கள் சேவையை கொண்டு ஏழைகளுக்கு கல்வி உதவி, மருத்துவ உதவி, ஆங்காங்கே ஏழைகளுக்கு அன்னதானம் என்று உணவு போன்ற காரியங்களை செய்து இன்றைக்கு சிறப்பாக தமிழகம் முழுக்க இந்த அற்புதமான பணி நடைபெற்று இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்ட திருப்புலானிலே இந்த பகுதிகளிலே ஒவ்வொரு இடம் வரை பகுதியாக ஒவ்வொரு மோர்குளத்தில் இன்றைக்கு கொடியேற்றி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் சலிமுல்லா கான் அவர்கள் கொடியேற்றி இன்றைக்கு பல நலத்திட்ட பணிகளை செய்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த மோர்குளத்திலும் கொடியேற்றப்பட்டு இந்த சிறப்பான பணி துவக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் ஒன்று சேர்வோம், இந்த பணிகளை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கு கரம் சேர்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.